திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. அடியார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். பெரியவர்களே, நம்முடைய தொடர் சிந்தனையிலே நேத்தைக்கு பக்கத்துல கரிவலம்ங்கிற கோயிலில் வசந்தோற்சவம் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு போறதுக்காக என்னுடைய நண்பர் ஒருத்தரை கூப்பிட்டேன். கூப்பிடுறப்போ அவர் என்ன சொன்னார், என்னால் முடியலப்பா, இங்கேருந்து பஸ் ஏறி இறங்கி போகிறதுக்கு என்னால் முடியலை, கால்லாம் வலிக்குது, ரொம்ப நேரம் நடக்க முடியலை, ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்க முடியலை, உடல் சரியில்லை, வயசாயிடுச்சுல்ல, பார்க்கலாம் முடிஞ்சப்போ போய் பார்த்துக்கிறோம் அப்படின்னார். எனக்கு இதை கேட்ட உடனே திருநாவுக்கரசு நாயனார் சொன்ன ஒரு தேவாரத்தினுடைய கருத்து எனக்கு புலப்பட்டது. அருமையா சொல்றாரு. திரு வலஞ்சுழி அப்படிங்கிற தலத்துல நமக்காக சொல்றாரு, உங்களுடைய இளமையான காலத்தில எல்லாம் பெருமான அறியாம இருந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அறியாதவங்களை பார்த்து சொல்றாரு, துளையில்லா செவி தொண்டர்கள் அப்படிங்கிறார். அந்த நேரத்துலயும் நல்ல விஷயங்களை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது சொன்னதுல இந்த காது துளையில ஏறல. நல்ல விஷயங்கள் ஏறலைன்னா என்ன அர்த்தம்? அந்த காதுல துளை நல்ல விஷயத்துக்கான துளை இல்லைன்னு அர்த்தம். துளையில்லா செவி தொண்டர்கள், இளமையான காலத்தை பூரா இப்படி வம்பாக்கிட்டீங்களே, உங்களுக்காக ஒண்ணு சொல்றேன் கேளுங்கப்பா. நும் உடல் வளையும் காலம், உன்னுடைய உடம்பு எப்போ உன்னுடைய சொல்லு கேட்கிற நிலையில இருக்குதோ அப்பவே நீ பெருமான வழிபட்டு. எவ்வளவு எளிமையா சொல்றாரு பாத்தீங்களா? ஒரு காலத்துல நம்முடைய உடம்பு நம்ம சொல்றதை கேட்காது. நல்லா இனிப்பு சாப்பிடலான்னு நினைப்போம், ஆனா டாக்டர் சொல்லியிருப்பார் சுகர் சாப்பிடக்கூடாதும்பார் இல்லையா? அப்போ நம்ம உடம்பு வந்து நாம சொல்றதை கேட்காது. நின்னா உட்கார சொல்லும், உட்கார்ந்தா படுக்க சொல்லும். அப்படி ஒரு காலம் ஆயிரும். இப்படி ஒரு காலம் உனக்கு வரும். அதனால நும் உடல் வளையும் காலம் வலஞ்சுழி ஈசனை கலைகண்ணாக கருதி நீர் உய்மினே. அவன் ஒருவன் தான் நம்முடைய வினைகளை நீக்கக்கூடிய, வினை ஏற்படாமல் தடுக்கக்கூடியவன், நமக்கு அனுக்கிரகம் செய்யக்கூடியவன், முத்தி என்கின்ற பெருஞ்செல்வத்தை நமக்கு கொடுக்கிறவன். வலஞ்சுழியிலே இருக்கக்கூடிய பெருமான் நம்மை என்றும் காப்பான். அந்த பெருமானை உம்முடைய உடல் வளையும் காலம், உன்னுடைய உடல் நீ சொல்றதை கேட்கிற காலத்திலேயே அந்த பெருமானை வணங்கி கலைகண்ணாக கொண்டு நம்முடைய வினைகளையெல்லாம் நீக்கி பிறவியாகிய பெருந்துன்பத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பது அப்பர் பெருமானுடைய அருளாணை. அந்த ஆணையை சிரமேற்கொண்டு நாமும் நம்முடைய உடல் வளையும் காலத்தே வலஞ்சுழி ஈசனை வணங்கி மகிழ்வோம். AGORA SIVA GANAN விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.